அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை மே 24, இலங்கை தமிழர் சு.வேலுப்பிள்ளை அவர் பிறந்த தினம் என்று. இலங்கை உருவக கதையின் பிதாமகர் என்று போற்றப்படுபவரும் நாடக ஆசிரியருமான சு.வேலுப்பிள்ளை பிறந்த தினம் என்று. இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டம் நாவற்குழியில் நடுத்தர விவசாய குடும்பத்தில் 1921ஆம் ஆண்டு பிறந்தவர். அங்கு ஆரம்ப கல்வியை முடித்த பிறகு திருநெல்வேலி சைவ ஆசிரிய பயிற்சி கல்லூரியில் ஆசிரிய பயிற்சி பெற்றார். அந்த கல்லூரி உருவாக்கிய பல முக்கிய படைப்பாளிகள் போல இவரும் புத்திலக்கிய படைப்பாளியாக ஈழத்தமிழ் இலக்கியத்துறையில் முத்திரை பதித்தார். ஆரிய திராவிட பாஷா அபிவிருத்தி சங்கத்தில் தமிழ் கற்று பண்டிதனானார். சங்கத்தில் தமிழ் கற்று பண்டிதரானார். பண்டைய தமிழ் இலக்கியங்கள் மட்டுமின்றி நவீன தமிழ் இலக்கியங்களையும் ஆழமாக தெரிந்து வைத்திருந்தார். டிக்கோயா தோட்ட பாடசாலை, ஹற்றன் சென் பொஸ்கோ, திருஞானசம்பந்தர் வித்யாசாலை, மானிப்பாய் இந்து கல்லூரி உள்ளிட்ட பல பள்ளிகளில் ஆசிரியராக பணிபுரிந்தார். பிறகு அரசு பாடநூல் பிரசுர சபையில் பணியாற்றினார். எந்த ஒரு விஷயம் குறித்தும் ஆழ்ந்த நிபுணத்துவம் பெற்ற பிறகு மாணவர்களுக்கு மிக எளிமையாக விளக்குவார். தனது கற்றல் கற்பித்தல் திறனால் மாணவர்களை கட்டி போட்டவர் என்று போற்றப்பட்டார். ஒரு தேசிய இனம் முழுமைக்கும் தமிழ் கற்பித்த மகா மகோபாத்தியாயராக விளங்கியவர் சு.வேலுப்பிள்ளை என அவருடன் ஆசிரிய பணியில் ஈடுபட்டிருந்த பண்டிதர் பஞ்சாட்சரம் புகழாரம் சூட்டியிருக்கிறார். புனைகதை, உருவகக் கதை, நாடகங்கள், துணைப்பாட நூல்கள் எழுதுவதிலும் ஈடுபட்டார். இவரது முதல் சிறுகதை கிடைக்காத பலன் அப்படின்ற ஒரு சிறுகதை 1943 ஈழகேசரியில் வெளிவந்தது. மண் வாசனை, பார்க்காவடி ஆகிய தலைப்புகளில் இவரது மற்ற சிறுகதை தொகுப்புகளாக வெளிவந்திருக்கின்றன. மணற்கோவில் என்னும் கதைக்காக மூதறிஞர் ராஜாஜியின் பாராட்டுக்களை பெற்றவர். செழுமை தமிழை நவீன படைப்பிலக்கியத்தில் புகுத்திய மூலவர் என்று அறிஞர்களால் போற்றப்படுபவர். இவரது நாடகங்களும் இலக்கிய உலகில் நல்ல வரவேற்பை பெற்றன. இலங்கை கலைக்கழகம் 1965 நடத்திய நாடகப் போட்டியில் தனித்துவமிக்க இவரது வஞ்சி நாடகமும் 1966 இவரது எழிலரசி நாடகமும் முதல் பரிசுகளை பெற்றன. இவரது நாடகங்கள் 14 வாரங்கள் முதல் 97 வாரங்கள் வரை ஒலிபரப்பப்பட்டன. தமிழ் இலக்கியமும் தமிழ் சம்பந்தமான தொழில்களும் பண்டித வர்க்கத்தின் ஏகபோக உரிமை என்ற கருத்தை உடைத்து எறிந்தவர்களில் முக்கியமானவர். நல்ல குணங்கள் நிறைந்தவர், மனிதநேயம் மிக்கவர். சங்ககாலம் கண்ட மரபுகள் ஒழுக்கங்களை யாழ்ப்பாண மண்ணின் அழகிலும் வாழ்க்கையிலும் இயற்கையிலும் கண்டு அனுபவித்து தனது படைப்புகளில் வெளிக்கொணர்ந்தவர். பிற படைப்புகளை தழுவாமல் எந்த காலத்துக்கும் பொருந்தும் வகையில் இவரது படைப்புகள் தனிச்சிறப்புடன் திகழ்வதாக இவரது சக படைப்பாளிகள் கூறியுள்ளார்கள். ஈழ சிறுகதைகளில் உருவகக் கதையின் முன்னோடியாக திகழ்ந்ததுடன் அதை வளர்த்த பெருமையும் இவரையே சாரும். ஈழத்தின் முதுபெரும் எழுத்தாளரும் பண்டிதமணி சி. கணபதி பிள்ளையின் வழியில் வாழ்ந்தவருமான சு. வேலுப்பிள்ளை 86 வயசு 2007ஆம் ஆண்டு 2K kids பிறந்த வருஷத்தில் இறந்திருக்கிறார். இதுதான் ஒரு முக்கியமான ஒரு தகவல். இலங்கை தமிழர் சு. வேலுப்பிள்ளை இலங்கையின் யாழ்ப்பாண மாவட்டம் நாவற்குழியில் பிறந்திருக்கிறாரு. நடுத்தர மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தமிழ் எழுத்தாளராக இருந்திருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை. இவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் மே 24 இனிதே நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.